என்ன பாஸ், 5 மணிக்கு மேட்ச் சொல்லிட்டு 5:30க்கு வரீங்க? ஏதோ நம்ம வீட்டை விட்டு போகிற மாதிரி ஃபீல் ஆகுது. 10 வருஷமாக இப்போ சவுதியில் இருந்துட்டு நம்ம சவுதியை விட்டு போகணும்னு சொல்கிறது சத்தியமாக மனசுக்கே கஷ்டமாக இருக்க மாதிரி ஃபீல் ஆகுது. வேணா பாஷா 5 மணி, அதுவும் ஒரு யாரோ ஒருத்தர் மெசேஜ் பண்ணார் குரூப்பில், 4:45க்கு நான் அங்கே வந்துடுறேன். வரத்துக்கு டிலே ஆகுது. டைம் அது மிரண்டு போயிடணும். ஆ அடிச்சாப்லவா?
Come on, Uday!
Hi guys, welcome to GS family. நான் உங்கள் உதய் ஃப்ரம் சவுதி அரேபியா. ரொம்ப நாளாங்க வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ஆக்சுவலாக லாஸ்ட்டாக நம்ம போட்ட வீடியோ எப்போன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அபஹா நம்ம ட்ரிப்பு போயிருந்தோம் பார்த்தீங்களா, அப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்களோட போட்டிருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 1 மந்த் கண்டினியூஸாக work work work. So work videos நம்ம ஷார்ட்ஸில் போட்டுட்ருக்கோம். பட் நம்மளால் வந்துட்டு vlog எடுக்க முடியாமல் இருந்தனால இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே, ஸோ மேட்ச் இருக்குது நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்களோட, அதாவது நம்ம FKD டீமோட. ஸோ கிரவுண்டுக்கு வந்திருக்கோம். 5 மணிக்கு மேட்ச் சொல்லியிருந்தாங்க. பட் டைம் இப்போ 5:30 ஆகுது. ஒரு ஈ காக்கா கூட காணோம். நம்மளோட டீமும் இல்லை, ஆப்போசிட் டீமும் இல்லை. ஸோ மேபி எல்லோரும் 5:30க்கு வாங்கன்னு சொன்னாக்கா 6 o'clock வராங்க. அதனால் 5 o'clock match சொன்னால் 5:30 வந்துடுவாங்கன்னு நினச்சிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம், நம்மளும் வெயிட் பண்ணுவோம் 5:30க்கு வந்துடுறாங்களா இல்லையான்னு. நம்ம இப்போ விளையாடி முடிச்சுட்டு ஸ்ட்ரெயிட்டாக டியூட்டி தான் போக போகிறோம். ஸோ நோ ரெஸ்ட். என்ஜாய்மெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ஒர்க்கும் இந்த ஃப்ரைடேயில் இருக்க கேமும் தான். ஸோ இந்த என்ஜாய்மெண்ட்டை தான் நம்ம என்ன பண்ணுறோன்றதை உங்களுக்கு காட்டுறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கனாக்கா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அது நீங்கள் கொடுக்குற ஒரு சின்ன சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ நம்ம போடுற ஒர்க் வீடியோஸ், அதாவது பில்டிங் ரிலேட்டடான வீடியோஸ் எல்லாம் வந்துகிட்டே இருக்குது. அதுவும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் வீட்டில் சின்ன சின்ன மெயின்டெனன்ஸ் ஒர்க்காக இருந்தனாக்கா நம்மளோட வீடியோ அதை பார்த்துட்டு நீங்கள் உங்கள் கையில் நீங்கள் ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக 1 இயர் ஆகுது 20K நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் விட்டுருக்கோம். எல்லா 20K சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள் என் GS family சார்பாக. ஸோ நம்ம இப்போ இருக்க கிரவுண்டு எங்கேன்னு பார்த்தீங்கன்னாக்கா தம்மாம். இதெல்லாம் ஒர்க் ஷாப் ஏரியா, ஃபுல்லாக வெஹிக்கிள் மெயின்டெனன்ஸ் பண்ணுற ஏரியா. நம்ம சுபியோட வண்டி வந்திருக்கு, அதுவும் இருக்காங்கப்பா. என்ன பாஸ், 5 மணிக்கு மேட்ச் சொல்லிட்டு 5:30க்கு வரீங்க?
5 மணிக்கு 5 மணிக்கு சொன்னா 5:30க்கு தான்.
5:30க்கு தான் மேட்ச்.
அதுதான் நானும் சொன்னேன் நம்ம ஆளுங்க கிட்ட. கண்டிப்பாக அதுதான் ஒரு மெயின் சீக்ரெட்டான விஷயமா இருக்கும். ஏன்னா 5:30க்கு சொன்னால் 6 மணிக்கு வராங்க. ஸோ 5 மணிக்கு சொன்னால் 5:30க்கு வருவாங்கன்றது ஒரு பேசிக்கான ஒரு உண்மை. அப்போ கூட வரமாட்டாங்கல்ல, வரல,
இல்லை,
யாருமே இல்லை. ஆனால் இதில் ஒரு நல்ல விஷயம் என்னன்னா ஆப்போசிட் டீம் இல்லை. நம்ம எப்பவுமே ஆப்போசிட் டீம் வந்ததுக்கப்புறம் தான் நம்ம டீம் ப்ரெசன்ஸே இருக்கும்.
கால் பண்ண.
ஆப்போசிட் டீமோட என்ட்ரி, ஆப்போசிட் டீமோட என்ட்ரி. Bowling bowling. Opposite டீமோட மனநிலையை பற்றி என்ன நினைப்பீங்க? இவனுங்க கிட்ட எப்படா சொல்கிறது சீக்கிரம் வர்றதுக்குன்னே தெரியல அப்படின்னு நினைப்பாங்க. ஏன்னா லாஸ்ட் வீக்கே நம்ம லேட்டாக வந்தோம், இந்த வீக்கும் லேட்டு. கண்டிப்பாக. ஆக்சுவலாக அது ஒரு பேட் ஃபீலிங் இருக்குது. என்னன்னா ஏதோ நம்ம வீட்டை விட்டு போகிற மாதிரி ஃபீல் ஆகுது. ஆமாம், சீரியஸாக அது ஒரு 10 வருஷமாக இப்போ சவுதியில் இருந்துட்டு புதுசாக நம்ம சவுதியை விட்டு போகணும்னு சொல்கிறது சத்தியமாக மனசுக்கே கஷ்டமாக இருக்க மாதிரி ஃபீல் ஆகுது. வேணா இது வந்துட்டு ஏதாவது எக்ஸிட் போல இங்கேருந்து விசா வாங்கிட்டு தான் போனது முன்னாடி. எப்படி சொல்கிறதுன்னா சத்தியமாக சொல்லலைன்னா நம்ம வீட்டை பிரிஞ்சு வர சொல்ல கூட அந்த ஃபீல் இல்லை. சவுதி விட்டு போகிறப்ப அந்த ஃபீல் எனக்கு வருது. அது தப்பாக நினைப்பாங்களா இல்லையான்னு தெரியல எல்லாரும் பார்க்குறவங்களுக்கு. என்னென்னா என் வீட்டில் பாதி விஷயம் நடந்ததுக்கு காரணம் சவுதி அரேபியா. என் வீட்டில் பாதி விஷயம்னா நான் வளர்ந்ததுக்கப்புறம் அது அவ்வளோ சீக்கிரத்தில் வந்துட்டு விட்டே கொடுக்க முடியல, ஒரு சாட்டிஸ்ஃபையே ஆக முடியல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது லாஸ்ட் டைமில் வந்தால் கூட பரவாயில்ல, ஒரு 2 மாதம் இருக்குது எக்ஸிட் அப்ரூவல் ஆயிடுச்சுல, அதுக்கப்புறம் வருது அந்த ஃபீலு. டாஸ் டாஸ் போடுங்க, டாஸ் போடுங்க, போடுங்க ஜி, போடுங்க போடுங்க டாஸ்.
नहीं नहीं, मैं बोला एक वन बादशाह
बादशाह
ये हेड है, ये टेल है, बादशाह टेल। अभी मैं फील्डिंग करना, हम फील्डिंग करेगा 3 आदमी।
हाँ?
எத்தனை மணிக்கு மேட்ச் சொல்லியிருக்கு? நீனாவது ஜுபைலேருந்து வர ஏதோ ஒரு எக்ஸ்கியூஸ் கொடுக்கலாம் மற்றவங்களுக்குலாம்.
5:30 தான் சொன்னேன்.
5:30 எங்கே வந்து டைம் பாரு, டைம் பாரு,
டைம் எவ்வளோ ஆச்சு?
5:47, 5 மணி. அதோ ஒரு யாரோ ஒருத்தர் மெசேஜ் பண்ணாரு குரூப்பில், 4:45க்கு நான் அங்கே வந்துடுறேன் அப்படின்ட்டு. 4:45 I will reach there. அது யாரு? யாரோ ஒருத்தர் மெசேஜ் எடுத்து ரிப்ளை படிச்சாதான் தெரியும்.
அப்படியா?
இவர் மாதிரி தான் இருக்கு, வினிஷே தான். வாங்க வாங்க, ஒரு ஒருத்தரா வாங்க. ரொம்ப சீக்கிரமா வந்து
ഞാൻ എത്ര മണിക്ക് എഴുന്നേറ്റിരിക്കണത്?
5:45 இப்போ டைம்.
അല്ല എന്റെ മെസ്സേജ് നോക്ക് ഗ്രൂപ്പ്.
நீ சீக்கிரம் எழுந்து மற்றது.
ഇവരെല്ലാം എടുത്ത് അല്ലേ? ഷാഹിദ് കിറ്റില്ലേ, കിറ്റ് ഗോഡൗണിൽ വെച്ചുള്ളൂ. തിരിച്ച് ഗോഡൗണിൽ പോയിട്ട് കിറ്റ്.
Okay okay okay. ஓ, எல்லாம் மேக்கப் போட்டு ஹீரோ மாதிரி வராங்கப்பா, அதனால தான் லேட் ஆயிடுச்சு சார். எல்லாம் மேக்கப் போட்டு ஹீரோ மாதிரி வரனால தான் டைம் ஆயிருக்கு.
ஸ்டார் பிளேயர் ப்ரிப்பேர் ஆகி வர்றதுக்கு டிலே ஆகுது. டைம் என்னது? டைம் என்னது?
நம்ம முன்னாடி வந்து இவര് പിന്നെ
பின்னாடி முன்னாடிலாம் 5 மணிக்கு வர வச்சுட்டு வண்டியில் நான் இங்கே எவ்வளோ நேரம் குத்தி இருந்து, இங்கே முக்கால் மணி நேரம் 5 மணிக்கு வந்து.
ഇല്ല ഉദയ്, ഞാൻ വന്നിട്ട് പിന്നെ ഇവരെ പിക്ക് ചെയ്യാൻ വേണ്ടി പോയത്.
ஃபர்ஸ்ட் ஆஃப் போலிங் வந்துட்டு நம்ம வீடியோ எடுக்கல. ஆனால் 58ல் அவங்கள வந்துட்டு முடிச்சாச்சு. ஸோ 59 நம்ம டார்கெட்டுங்க.
आज फर्स्ट हाफ पक्का रिवेंज दे दियो, हम लोग को दे दिया उसको। செகண்ட் ஹாஃப் அதே மாதிரி ரிப்பீட்டு, மிரண்டு போயிடணும். ஆ, ஓகேங்களா? வீடியோ லேலேகா கே.
ஓப்பனிங் பார்த்தீங்கன்னா நம்ம டீமில் ஷஹாதும் ஷாஹிதும் தாங்க இறங்கியிருக்காங்க. நம்ம ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு பில்லர் நம்ம டீமுக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு முக்கியமான விக்கெட்டு.
வெயில் நேராக பளிச்சுன்னு இருக்கா? கீழே கேம் இது இருக்கு. கமான் சாதே. சேசிங் 59 அடிச்சா வின்னு. சஹாது ரிவர்ஸ் அடிச்சாப்ல, ஃபர்ஸ்ட் பால் சிக்ஸ். சஹாது, சியர்ஸ்.
அப்பதான் போடுவாங்க அது.
இந்த ஷாட்டோட கருத்து என்ன?
அப்புறம் போடுவாங்க.
ஆ? இந்த ஷாட்டோட கருத்து என்ன?
கருத்து அப்படின்னா?
ஆ. கருத்துனா கமெண்ட் இந்த ஷாட் இது.
மச்சான்டே ஃபர்ஸ்ட் பால் ரிவர்ஸ் അല്ലേ?
எப்பவுமே.
அது எப்பவுமே.
அது பால் திரும்பவும் ரிவர்ஸா அடிச்சாப்லையா? ஃபோர். அது ஃபோர். ஏய், बाहर से आया भाई, भाई वो बाहर से आया. ஃபோர். சரி, ரெண்டாவது பால் ஃபோர். 10 ரன்னு. 59 ரன்ல 10 ரன் அடிச்சாச்சு. மீதி இருக்க 49 ரன் எவ்வளோ நேரம் ஆகும்? போனோமா?
அது அவனுக்கிட்ட தான் கேட்கணும்.
சஹது ரெண்டு பால் 10 ரன் போயிடுச்சு. ஏய் ஏய், கேட்ச்ல கேட்ச் ட்ராப்பு. இப்போ இதோட கருத்து என்ன?
இதுல கொஞ்சம் கருத்து கம்மியாச்சு.
இல்லை இல்லை, என்ன கேட்டிங்கனாக்கா வேஸ்ட் பண்ணிட்டாங்க.
போலாம்.
ஆப்போசிட் டீம் சான்ஸ் மிஸ் பண்ணிட்டாங்க. 36, 36 அடிச்சா.
ഓടുறா ഓടുறா, ആദ്യം ഓടുறா.
க்ளோஸில் கொடுத்துட்டு ஓடுறது எனக்கு தெரிஞ்சு அவனை வச்சுக்கிட்டு.
അപ്പല്ല 30-ന് കളിയുള്ളൂ.
பண்ணு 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 பண்ணு.
കഴിഞ്ഞിട്ട് 7 ഓവറുണ്ട്. 36 റണ്ണ് മതിട്ടോ സൽമാനാ.
சல்மானே.
ശരീഫേ, രണ്ടെണ്ണം അടിച്ചാൽ മതി.
பார்த்தீங்கன்னா விக்கெட் விழுந்துட்டே இருந்ததுங்க. கடைசியாக ஒரு 6 ரன் தேவைப்படுது. அந்த டைமில் நாமளும் இறங்கணும் மேட்ச்சில்.
Super shot Uday, super shot. Come on Uday, come on Uday. What a four Uday, what a four.
அது விக்கெட்டே இல்லை. அது காதில் ரெண்டு பேருக்கும் உள்ள போலரும் வந்துட்டு வெளியில் வந்துட்டு இவங்களுக்கு மட்டும் எப்படி கேட்டுன்னு கேட்குறான். சுபி விக்கெட்டு. கீப்பர் மட்டும் தான் அப்பீல் கேட்டான், யாருக்குமே கேட்கல.
ഇത്രയും ക്രൂഷ്യൽ സമയത്ത് എന്ത് എന്തിനാ തിരിഞ്ഞു കളിക്കണ എന്തിനാ ഫസ്റ്റ്?
ഓ, അവിടെ ലെഗ് സ്പിന്നാണ്.
ஃபைனலி நம்ம டியூட்டிக்கு வந்தாச்சு. அடிக்கிற வெயிலில் எப்பா முடியல சாமி.
நம்ம ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் ஒர்க்லாம் போயிட்டுருக்கு. ஸோ நம்ம லேபர்ஸ் எல்லாம் யூனிஃபார்மில் இருக்கனால நம்மளால் வீடியோவில் காட்ட முடியல. நம்மளும் பார்த்தீங்கன்னாக்கா ஒர்க்கு முடிச்சுட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்பிட்டோங்க. ஸோ நைட் ஆகிடுச்சு. ஆளுங்களை பார்த்தீங்கன்னா நம்ம கேம்பில் விட்டுட்டு நம்மளும் பார்த்தீங்கன்னா சில்வர் டவர் ரோடுங்க. இது வந்துட்டு துக்பாக் போகிற ரோடு ராக்காலேருந்து. ஸோ இந்த ரோடு வந்துட்டு கோபா சிட்டிலேயே சூப்பராக இருக்கும்.
ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம அக்காமடேஷனுக்கு வந்தாச்சு. ஸோ டியூட்டியும் முடிஞ்சிருச்சு, விளையாடியும் மேட்சும் முடிஞ்சிச்சு, டியூட்டியும் முடிஞ்சிருச்சு. ரூமுக்கு வர டைம் ஆகிடுச்சு. நாளைக்கு காலையில் டியூட்டிக்கு போகணும். ஸோ இந்த vlog-ஐ நம்ம இப்போ முடிச்சுக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோட திரும்ப சந்திப்போம். நம்ம சேனலுக்கு நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோஸை கண்டினியூஸாக போட்டுகிட்டே இருக்கோம். ஓகேங்களா? மீண்டும் ஒரு நல்ல வீடியோ திரும்ப சந்திப்போம். பாய்.